பசங்களை வந்து கம்முன்னு இருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் தண்ணிக்குள்ளே இறங்கிடுவாங்க. அப்புறம் கடைசியில் எல்லாம் த ஆத்தண்ணி வந்து அடிச்சுட்டு போயிடும். அதனால கலெக்டர் வந்து போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் போட்டிருக்கிறாங்க. கேர்ள்ஸ் ஃபைனலாக பார்த்தா எங்கள் ஊர் மேல் சாத்தம்பூருக்கு வந்தாச்சுங்க. எத்தனை வருஷம் இருக்கும்
ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆற்று பாலத்துக்கு மேலே தண்ணி போய்ங்களா? ஆஹா. ஆ ஓ குறைஞ்சிருச்சு.
அதெல்லாம் உள்ளேலாம் போனால் நடக்க முடியாது. காலையில் கூட கொஞ்சம் இன்னும் குறைஞ்சிக்கும். காலையில்.
காலில் இறக்கிறதுக்கு குறைங்கிற.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
மாலை வணக்கம் மக்களே, welcome to Udaya life world YouTube சேனலுங்க. சில வினாடியான ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, டைட்டில் தமிழ்லையில் உண்மை தான், இன்ட்ரோவும் உண்மை தான். வீடியோக்குள்ளே போகலாங்களா? மக்கள் இன்னைக்கு எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா திருமணிமுத்தாத்தில் த தண்ணி வந்து பயங்கரமாக வந்துருச்சுங்க. அதாவது தீபாவளியிலிருந்து புயல் ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்க. ஒவ்வொரு புயலாக ஒவ்வொரு புயலாக வந்துகிட்டே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் முருகவுண்டமலை கிராமங்க. இங்கே வந்து காவிரி ஆறு வந்து எங்கள் ஊர் ஒட்டியே காவிரி ஆறு போகுதுங்க. அதாவது திருமணிமுத்தாறு போகுதுங்க. இந்த திருமணிமுத்தாறு வந்து கடைசி பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு இந்த மாதிரி கடல் போய் அப்படியே கலக்குதுங்க. இப்போ எங்கள் ஊர் காவிரி ஆற்றுல பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு வந்து பயங்கரமாக தண்ணி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்தீங்கன்னா மேல் சாத்தமூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய திருமணிமுத்தாத்தை தாங்க பார்க்க போகிறோம். இப்போ போகலாங்களா வீடியோக்குள்ளே? வாங்க போகலாம். மக்கள்ஸ் இங்கே பார்த்தீங்களா குச்சிக்கிழங்கு வேறு லெவலுங்க. இப்படியே தாங்க எங்கள் ஊர் சுற்றி இருக்கும். இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா மேல்சாத்தம்பூரில் இருக்கக்கூடிய திருமணி முத்தாத்தை பார்க்கத்தாங்க போகிறாங்க. வெள்ளப்பெருக்கு வந்துருக்கு, பயங்கரமாக தண்ணி வந்துருச்சுங்களாமா. அதாவது கலெக்டரெல்லாம் வந்து பார்த்துட்டு இது வந்து இப்போ நம்ம மாதிரி பசங்களை வந்து கம்முன்னு இருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் தண்ணிக்குள்ளே இறங்கிடுவாங்க. அப்புறம் கடைசியில் எல்லாம் த ஆத்தண்ணி வந்து அடிச்சுட்டு போயிடும். அதனால கலெக்டர் வந்து போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் போட்டிருக்கிறாங்க. எல்லாம் எப்படி என்னங்கிறத போய் பார்க்கலாங்களா? பாருங்கள், எங்கள் ஊர் சுற்றி இந்த மாதிரி தாங்க, இப்படி தான் இருக்கும் இயற்கையாக. கரும்பு தோட்டம், இப்போ பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு, அதாவது மரவள்ளி கிழங்கு தோட்டம், தென்னை மரம், இப்படி தாங்க இருக்கும். பாருங்க, தெரியுதுங்களா? தென்னந்தோப்புங்க அதெல்லாம். மக்கள்ஸ் இது பார்த்தீங்கன்னா எல்லாமே வயக்காடுங்க. நெல், அதாவது நெல்லுக்காடு, அதாவது வயக்காடு. இதில் நமக்கு வந்து அரிசியெல்லாம் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணு ஏக்கரா கிட்ட இருக்கும். இல்லை அங்கே ஒரு வயல், இங்கே ஒரு வயல், கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஏக்கரா இருக்குங்க.
கேர்ள்ஸ் ஃபைனலாக பார்த்தா எங்கள் ஊர் மேல் சாத்தம்பூருக்கு வந்தாச்சுங்க. பயங்கரமாக தண்ணி போயிட்டு இருக்குது.
ஆமாம்,
மக்கள் எங்கள் ஊர் திருமணிமுத்தாத்தை பார்த்துருப்பீங்க, பயங்கரமாக வெள்ளம் வந்துருச்சுங்க. போலீஸு பாதுகாப்பெல்லாம் போட்டிருக்கு. மக்கள் கூட்டமும் பயங்கரமாக இருக்குது பாருங்க.
நீங்கள் பார்த்து போங்க ரைடர்.
ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு சாத்தம்பூரில் இருக்கக்கூடிய திருமணிமுத்தாறுங்க. அடுத்தது வந்து நாளைக்கு காலையில் பத்து நாளைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மே- மேலப்பட்டி, அதுக்கப்புறம் கூடச்சேரி, அங்கே இருக்கக்கூடிய திருமணிமுத்தாத்தையும் நாளைக்கு ஷூட் பண்ணிக்கலாம்.
அப்படியே திருப்பி அப்படின்னா பிடிச்சிடும்.
என்ன வரா புரிஞ்சுச்சு புரிஞ்சு ஏன் போய் வீடு கட்டுற? இன்னும் ரைட் பண்ணு, ஒயர் பண்ணு.
என்னமா பணம் சலுகை வருது.
அது வந்து பயிர் போது என்ன பண்ண?
ஆமாம், இடம்
நம்ம என்ன பண்ண? அது மாதிரி ரைட் பண்ணு. சும்மா நம்ம வந்து வர வீடு அழிஞ்சு வச்சு அது வந்து நம்மளோட நம்மளோட குறை. அது எவ்வளவு வேணாம். அந்த இடத்துல கொடுக்குற அந்த கட்டுற இந்த மாதிரி ஒயர் ஒயர் கொடுத்துட்டா எதுக்கு ஆகுது தண்ணி?
எல்லாம் அடிச்சுட்டு போகுதுங்கண்ணே. தோட்டத்துக்குள்ள தண்ணி எந்த காலத்துல?
நம்மளோட சவால் தான்.
The next day.
மக்கள்ஸ் நேற்று சாயந்தரம் பார்த்தீங்கன்னா சாத்தம்பூர் அணைக்கட்டிலேருந்து எடுத்துங்க. அங்கே தண்ணி வந்து வழிஞ்சிட்டு இருந்துச்சு. அது ஆறரைக்கு மேலே எடுத்திருந்தேன். பயங்கரமாக ஓரளவுக்கு இருட்டாயிடுச்சு. அதனால உங்களுக்கு மங்கலாக தான் தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது அடுத்த நாளுங்க. இங்கே வந்து கூடச்சேரி கிராமத்தில் வந்து எடுத்துருக்குறேங்க. இப்போ பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மக்கள்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரோடுங்க, அதாவது பாலம். இந்த பாலத்து வழியாக தான் வந்து எல்லா ஊருக்காரும் ஸ்கூலு, காலேஜு, அப்புறம் வேலைக்கு போகிறவங்க எல்லாமே இந்த பாலத்து வழியாக தான் போவாங்க. நானும் இது வழியாக தான் நாமக்கல் போவேன். இப்போ பார்த்தீங்கன்னா பரமத்தி போய் எல்லாம் வள்ளிபுரம் டோல்கேட் போய் அப்படி சுற்றி போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் சேர்த்தி வந்துச்சு பாருங்கள். இதில் போனோம்னா இழுத்துட்டு போயிடும். இப்படி போகுது பாருங்கள். இது கூடச்சேரியில் இருக்கக்கூடிய பாலங்க. இது திருமணிமுத்தாறு. வேறு லெவலில் இருக்குங்க.
ம் போனால் நீங்கள் இந்த மாதிரி தண்ணி பார்த்ததே இல்லைங்களா?
ஏங்க
இது மாதிரி தண்ணி வந்து எத்தனை வருஷம் இருக்கும்?
ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆற்று பாலத்துக்கு மேலே தண்ணி போய்ங்களா?
ஆமாம்.
ஆஹா, சார் நாற்பது வருஷம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
இல்லை இல்லை இல்லை, ஆறு ஏழு வருஷம் இருக்கும்.
ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி போயிருக்கு. ஆஹா. ஓ
இப்போ வந்து ஏதோ அங்கேயே நின்று எடுக்கிற யார் என்ன சொல்கிறாங்க?
சரி, அதான் சொல்லுவாங்களே என்னமோ.
ஆமாம் ஆமாம், போலீஸ் இருக்குது.
ஆ பயங்கரமாக இருக்குது.
ஆமாம்,
ஆ ஆ அப்புறம் இந்த மாதிரி தண்ணி வந்து ஒரு நாற்பது வருஷம் இருக்குமா இல்லை அதிகமாக இருக்கு?
இருக்கு இருக்கு, அதிகமாக இருக்குங்கிறாங்க.
ஆ ஓ
ஆ அதிகமாக இருக்குங்கிறாங்க. போட்டுடலாம் போட்டு.
அவ்வளோதான். அவ்வளோ இழுத்துட்டு போயிடும் போனால்.
ஆ உள்ளேலாம் போனால் நடக்க முடியாது.
ஓ குறைஞ்சிருச்சு.
காலையில் கூட கொஞ்சம் இன்னும் குறைஞ்சிக்கும். ஆ காலையில் ஆமாம் குறையுது.
காலில் இறக்க இறக்க குறைங்கிறீங்க.
இன்னும் வெறுக்காடிக்குது மழை என்னமோ தெரியலையே ராத்திரி.
மழை பெஞ்சா பேஞ்சிருக்கும்.
ஆமாம், இன்றைக்கி பேஞ்சுன்னா இன்னும் குறையும், ஏறும்.
ம்
அப்புறம் காலையில் ஒரு கட்டை கூட தெரியல, அந்த அந்த ரெண்டு கட்டை தான் தெரிஞ்சுது.
ஓ ஓ இந்த இதே தெரியலைங்கிறீங்க.
ஆ இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக தெரியல, இங்கெல்லாம் வழியாக போச்சு.
ஓ இந்த இது
ஆ அந்த ரெண்டு கட்டை தான் தெரிஞ்சுது.
ஓ
ம்
இந்த உயரமாக இருக்கிற அந்த செங்கல் இதே தெரியல.
ஆ இது முழுசாக போச்சு பையா உதயகுமார், முழுசாக போச்சு.
ஓ அதான் அதான் அதான்.
இதெல்லாம் நேரிட்டு ஒத்துக்கே போச்சு அப்படியே.
ஆஹா மக்களே, இது பார்த்தீங்கன்னா மூணாவது அணைக்கட்டுங்க, மூர்த்திப்பட்டின்னு சொல்லி. இது நாமக்கல் மாவட்டம் பரமத்தியில் கட்டுனாங்க. இது வேறு லெவலில் இருக்குங்க. இது இந்த பாலத்தை வழியாக போகவே முடியாமல் இருந்துச்சுங்களாமா காலையில். இப்போ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள தண்ணி எல்லாமே குறைஞ்சிருச்சுங்க. இது எனக்கு தெரியாத போச்சு. நான் பரமத்தி போய் கீ கீரம்பூர் டோல்கேட்லாம் போய் சுற்றி போனேங்க. கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே சுற்றி போனேன் நாமக்கலுக்கு மொபைல் ஸ்பேர் வாங்க. இது எனக்கு தெரியாத போச்சு. இப்போ பாருங்கள் தண்ணியே குறைஞ்சிருச்சு பாருங்கள். இதான் பேக் கேமராவில் காட்டுறேன். மக்கள் தண்ணியே இல்லைங்க, சுத்தமாக தண்ணி இல்லை, எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. போட்டில் வந்து போ போகிறாங்க வர்றாங்கன்னா ஸ்கூல் பஸ் கூட வருதுங்க. ஐயோ மக்களே வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்க தண்ணி எப்படி அடிச்சுட்டு போகுது. போ போ வேற லெவலு மக்கள். தண்ணி அப்படியே பயங்கரமாக அலையடிச்சுட்டு போகுதுங்க.
மக்கள் வேற லெவல் இருக்குங்க. எல்லாமே போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. காலையில் போக முடியலையாமா அதில். எல்லாருமே போகிறாங்க வராங்க. இந்த மாதிரி நாமக்கல் போகிறதுக்கு எந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க வேற லெவலாக இருக்கு. வாவ் சூப்பருங்க. ஓகே கேர்ள்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லா வேலையும் நடக்கும். மீனும் ஃபுல்லாக இருக்க மாட்டேங்குது. இது தண்ணி பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாங்க. பாய்.